ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து படித்தது வந்து மறக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு ஃபோர் டிப்ஸ் அந்த மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வந்து இந்த இதில் உள்ள ஒரு டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறத விட நம்ம படித்தது மறக்குது அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருக்கும். ஸோ நம்ம படித்ததை மறக்காமல் இருக்கிறதுக்கான டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட் நீங்கள் படிக்கிறீங்க அப்படிங்கக்குள்ள வந்து நீங்கள் படிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கான்சன்ட்ரேஷனோட வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்ல ஒன் ஹவர் அவ்வளோதான் வந்து நம்மளால் கான்சன்ட்ரேஷனாக படிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம படிக்கக்குள்ள பார்த்திங்கன்னா நம்மளோட மைண்டு வந்து டயர்டாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து three hour two hour three ஹவர்லாம் படிப்பேன். அது கண்டிப்பாக முடியவே முடியாது. நல்ல கான்சன்ட்ரேஷனோட அப்படின்னா மிஞ்சி போனால் one and half hour okay, ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் டூ ஒன்றரை ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மைண்டில் வந்து மெமரி ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா லோ ஆகிடும். நமக்கு வந்து மெமரி ஆகிறது வந்து கொஞ்சம் லோ ஆகிடும், நமக்கு ஒரு கடுப்பாக இருக்கும், ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ நம்ம வந்து நம்மளோட கா நான் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களோட கான்சன்ட்ரேஷன் டைம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ நம்ம டைம்குள்ளே டைம்குள்ளே ஆன் பண்ணிட்டு நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னா நம்மளோட கான்சன்ட்ரேஷன் டைம் என்ன அப்படிங்கிறது நம்மளாவே நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸோ அதனால் அதை வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஆரம்பிக்கணும். பிரேக் டயத்தில் பாட்டு கேட்குறது, இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு டீ குடிக்கலாம், இல்லை கொஞ்சம் வெளில நடந்து போகலாம், அந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்துட்டு மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கல நமக்கு வந்து பிரைன் வந்து ஃப்ரெஷ் ஆகிடும், நல்லாவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து படிக்கிற இடம் படிக்கிற இடம் எப்படி அப்படிங்கிறது வந்து செட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்டடி ஹால் ஸ்டடி ஹால் வேணால் ஸ்டடிக்குன்னு ஒரு இடம் வந்து லிமிட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, ஸோ வந்து நீங்கள் வந்து எல்லா காலையில் முடிச்சு உங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு படிக்க வரீங்கக்குள்ளே இப்போ வந்து பிரைன் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகும். ஸ்டடி ஹாலை பார்த்தா ஓ இவ படிக்க போகிறா அப்படிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படிங்கக்குள்ள காலைல ஆஃபீஸ்க்கு போனால் ஓ இங்கே வேலைக்கு வந்திருக்காங்க, நம்ம வந்து ஒர்க் மூடில் இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி பிரைனே வந்து நம்ம இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அதோட இதை வந்து நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து இவங்க நம்ம பெட்டுக்கு வந்துட்டோம்னா தூங்க போகிறாப்புல இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிரைனுமே நம்ம யோசிக்குதுல்ல, நம்ம யோசிக்க நம்ம தான் பிரைன் அதுக்குள்ளே உள்ளது யோசிக்குது. ஸோ வந்து பிரைன் வந்து ஸோ இவன் பெட்டுக்கு விட இப்போ தூங்க போகிறாங்க, ஸ்டடிக்கு வந்துட்டாங்களா, ஓ படிக்க போகிறாங்க, ஃபோக்கஸாக படிக்க நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரைன் வந்து திங்க் பண்ணும். ஆஃபீஸுக்கு வந்துட்டோம்னா ஸோ இவங்க ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு போகக்குள்ளேயும் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி பிரெயின் வந்து தன்னை மாற்றிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபோக்கஸ் நம்மளுக்கு வந்து ஸ்டடி பண்ண வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிற விஷயம் அப்படிங்கிறது ஒன்று ஃபேக்டாக இருக்கணும், இன்னொன்று கான்செப்டாக இருக்கணும். ஸோ ஃபேக்ட்டு அப்படிங்கக்குள்ள நம்ம கண்டிப்பாக வந்து இந்த ஃபேக்டை வந்து என்ன பண்ணணும், மனப்பாடம் பண்ணி, மக்கப்னா ரொம்ப மக்கப்பாக இல்லை, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து இந்த பாலிட்டியில் வந்து நம்ம ஆர்டிக்கல்லாம் படிப்போம். ஸோ அதில் வந்து நம்ம ஒன்று கூட மாற்ற முடியாது. ஸோ ஆர்டிக்கல்னால் ஆர்டிக்கலோட அந்த நம்பர்ஸு அதெல்லாம் வந்து அப்படியே மக்கப் கொஞ்சம் நல்லா இது ப மக்கப் பண்ணி தான் ஆகணும். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு கான்செப்ட் அப்படிங்கக்குள்ள இப்போ இதோட இது என்ன அப்படிங்கிறத இந்த லெசன் அந்த லைனில் ரெண்டு லைனில் என்ன கொடுத்துருவாங்களோ அதோட கான்செப்ட் இதுதான் அப்படின்னு நம்ம ஒரு லைனில் வந்து நம்மளே வந்து சொல்லி பார்க்கணும். ஸோ வந்து இது ரெண்டும் தான் இருக்குது. ஸோ இப்படி வந்து படிக்கக்குள்ள நமக்கு வந்து வந்து ஈஸியாக மெமரி ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லைன் பை லைனாக பத்து லைன் படிக்கணும்னு தேவையில்ல. அதோட கான்செப்டை வந்து ஃபஸ்ட்டு படிச்சிருங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு தடவை படிக்கல நல்லா புரிஞ்சிடும். அந்த கான்செப்டை உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து சொல்லி பாருங்கள். அந்த அந்த லைன் அந்த ரெண்டு லைனை மறுபடியும் நல்லா சுருக்கியே இன்னும் ஒரு லைனாக இதுதான் விஷயம், இது மேட்ரு, இதில் இந்த இடத்துல இந்த மேட்ரு இதுதான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி பார்க்கல உங்களுக்கு வந்து நல்லா மெமரி ஆகவும் ஆரம்பிக்கும். உங்களுக்கும் அதுக்கான ஒரு நாலேஜ் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.